வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுடைய ராசிக்கு கிரக சஞ்சாரங்களை ஒட்டி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள் அல்லது லாபங்கள் கூடுதலாக சம்பாதிக்க முடியும் நாட்களாக நான் ஆகஸ்ட் மாதத்தில் சில நாட்களை கூற உள்ளேன் இந்த காணொலியில். அதன் அடிப்படையில் உன் நீங்களும் அதை உபயோகித்து நல்ல வாழ்வில் முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்ல பணப்பெருக்கம், லாபங்களை ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரும் தேதிகளான ஒன்று, மூன்று, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது மற்றும் முப்பத்தொன்று ஆகிய தேதிகளை நீங்கள் வாழ்வில் நல்ல முறையில் பயன்படுத்தி நல்ல பண சம்பாத்தியத்தை அதிகரித்தும் பணப்புழக்கத்தை அதிகரித்தும் லாபங்கள் கூடுதலாக ஈட்டி வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நீங்களும் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.